ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரியாழ்வார் திருமொழி 4ஆம் பத்து 9ஆம் திருமொழி. இது 9வது பாசுரம். தேவுடைய மீனமாய் ஆமையாய் ஏனமாய் அரியாய் குறளாய் மூவரின் இராமனாய் கண்ணனாய் கற்கியாய் முடிப்பான் கோவில் சேவலொடு பெடையன்னம் செங்கமல மலரேறி ஊசலாடி பூவனை மேல் துதைந்தெழு செம்பொடியாடி விளையாடும் புனலரங்கமே. தேவுடைய மீனமாய் ஆமையாய் ஏனமாய் அரியாய் குறளாய் மூவுருவில் இராமனாய் கண்ணனாய் கற்கியாய் முடிப்பான் கோவில் சேவலொடு பெடையன்னம் செங்கமல மலரேறி ஊசலாடி பூவனை மேல் துதைந்து எழு செம்பொடியாடி விளையாடும் புனலரங்கமே. தேவுடைய மீனமாய் அப்படின்னா அர்த்தம் தெய்வீகத்தன்மை உடைய பெரிய மீனமாய் மத்சாவதாரம் எடுத்ததை சொல்கிறார். ஆமையாய் கூர்ம அவதாரத்தை எடுத்து சொல்கிறார். ஏனமாய் வராக அவதாரத்தை சொல்கிறார். அரியாய் நரசிம்ம அவதாரத்தை சொல்கிறார். குறளாய் வாமனனாய் மூவர் உருவில் இராமனாய். இங்கே மூவரின் இராமனாய் இருக்கு. மூவர் உருவில் இராமனாய் அப்படிங்கிறது தான் கரெக்டு. மூவர் உருவில் இராமனாய், ராமனாய் மூன்று ராமர்கள் வந்தார்கள். பரசுராமன் வந்தார், அப்புறம் தசரத புத்தனான ராமன் வந்தார், அதுக்கப்புறம் கண்ணனுடைய அண்ணனா பலராமன் வந்தார். அதனால் மூவர் உருவில் இராமனாய் கண்ணனாய் கற்கியாய் கல்கி அவதாரம் வரப்போகிறார். முடிப்பான் கோவில். என்ன முடிக்க போகிறார் இவர் அப்படி வந்து அப்படின்னா சம்சாரிகளுடைய கஷ்டங்களை எல்லாம் போக்குவதற்காக முடிப்பதற்காக வரப்போகிற பெருமான் கோவில் அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கலாம். தேவுடைய மீனமாயாமையாய் ஏனமாய் அரியாய் குறளாய் மூவர் உருவில் இராமனாய் கண்ணனாய் கற்கியாய் முடிப்பான் கோவில். அந்த கோவில் எங்கே இருக்குது? சேவலொடு பெடகன்னம், சேவல் படகன்னம், ஆண் ஆனன்னம் பெண்ணன்னம், பெண்முனை ரெண்டு பேரும் சேர்ந்து செங்கமல மலரேறி, பெரிய மலர் தாமரைப்பூ அதில் ஏறி இருக்குது. ஊசலாடி அதுக்குள்ளெல்லாம் சல்லாபமாக இருக்குது ரெண்டும். சேவலொடு பெடையன்னம் செங்கமல மலரேறி ஊசலாடி ரெண்டும் சல்லாபித்து விட்டு பூவனை மேல் துணைத்தெழு, பூவனை மேலே எல்லாம் குதிக்கிறது எல்லாம் பண்ணுறது. துதைந்தெழு தொகைக்கிறதுன்னு சொல்லுவோம் நம்ம சாதாரணமாக, படுக்கையை தொகைக்காதேன்னு சொல்லுவோம். அதே ஆனால் இது பண்ணுறது. பூவனை மேல் துதைந்தெழு செம்பொன் பொடியாடி. அப்போ அந்த தாமரை மலரில் இருக்கிற மகரந்தங்கள்லாம் வெளியில் வருது. அதான் செம்பொன் பொடியாடி விளையாடும், இவ்வாறாக விளையாடும் புனலரங்கமே. அர்த்தமாகுது உங்களுக்கு? சேவலோடு பெடையன்னம், அன்னம் தன்னுடைய பெண் துணையோடு பெரிய சங்கமலம் மலர் அதில் ஏறி ரெண்டும் சல்லாவி திருந்து அப்புறம் அதை துதைச்சி அதிலேருந்து வர பொடி, மகரந்த பொடி அதெல்லாம் உடம்புல பட இப்படியாக விளையாடும் புனலரங்கமேன்னு சொல்கிறார். அவசரம் படிக்கலாம்னு நினைக்கிறேன். தேவுடைய மீனமாய் ஆமையாய் ஏனமாய் அரியாய் குறளாய் மூவர் உருவில் இராமனாய் கண்ணனாய் கற்கியாய் முடிப்பான் கோவில் சேவலொடு பெடையன்னம் செங்கமல மலரேறி ஊசலாடி பூவனை மேல் துதைந்தெழு செம்பொன் செம்பொடியாடி செம்பொடியாடி விளையாடும் புனலரங்கமே. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.